வீட்டில் ஒரே பணக்கஷ்டம், கடன் தொல்லை, வருமானத்திற்கு வழியே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு பணம் வரணும், நம்மளுடைய கடன் தீரணும் அப்படின்னா இந்த கட்டி கற்பூரத்தை வச்சு எளிமையான ஒரு மெத்தடை நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ணலாம், வீட்டிலே பண்ணலாம். இதுக்கு ரெட் கலரில் இருக்கிற அரளி, அதுக்கப்புறம் அப்படி இல்லைன்னா சிகப்பு கலரில் இருக்கிற ரோஜாப்பூ, ரோஜா இதழ் தெரியும் பாருங்கள், அது இவ்வளோதான் வேணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், துர்கையை நினச்சி செவ்வாய்க்கிழமையிலே செய்யுங்க. ஒரு தட்டில் பெரிய கட்டி கற்பூரத்தை கொளுத்திடுங்க. கொளுத்திட்டு அது நல்லா எரியட்டும். அந்த நெருப்பில் உங்கள் கிட்டே இருக்கிற ரெட் கலர் அரளியோ இல்லைன்னா ரெட் கலர் ரோஜா இதழோ எதையாவது ஒன்றுத்த, இல்லை ரெண்டுமே கிடைச்சாலும் சரி, எடுத்து அந்த கற்பூரத்திலேயே போடுங்க. அந்த எரியிற கற்பூரத்தில் இந்த பூ இதழும் எரியணும். துர்கை அம்மனை நினச்சி நீங்கள் இந்த விஷயத்தை பண்ணும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அழிக்கப்படும், அதாவது வெளியில் துரத்தப்படும். அப்படி உங்கள் வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தியெல்லாம் வெளியில் போயிடுச்சுன்னா உங்கள் வீட்டுக்கு பணம் வரத்துக்கு தடையாக இருந்தது பாருங்கள், அந்த வழியெல்லாம் ஓப்பன் ஆகும். அப்போது உங்கள் வீட்டில் பண வரத்து அதிகரிக்கும். பண வரத்து வந்தால் வறுமை நீங்கும். அதோட இந்த விஷயத்தை நம்ம செவ்வாய்க்கிழமை பண்ணலாம். முடியாதவங்க, வேலைக்கு போகிறவங்க ஞாயிற்றுக்கிழமையில் வீட்லேயே பண்ணலாம். இப்போ வீட்டில் உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட இந்த மாதிரி நெகட்டிவ் பவரோட தாக்கத்தால் தான் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். இதை சரி செய்கிறதுக்கும் நம்ம இந்த கட்டி கற்பூரத்தை வச்சு ஃபாலோ பண்ணலாம். கட்டி கற்பூரத்தை ஒரு நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சிடுங்க. அதை நீங்கள் உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளிங்க. இந்த மாதிரி பண்ணும் பொழுதும் நம்ம கிட்ட இருக்க, நம்ம பாடியில் இருக்க, நம்ம உடம்புல இருக்க எதிர்மறை சக்தி நீங்கும். அப்போது நமக்கு எங்கே போனாலும் நமக்கு வெற்றி கிடைக்கல, தோல்வி கிடைக்குது, எங்கே போனாலும் நமக்கு அவமானம் அசிங்கம்னு நினைக்கிறவங்க அந்த நல்லெண்ணெய் கற்பூரம் போட்டு அந்த நல்லெண்ணெயில் வீக்லி ஒன்ஸ் குளிங்க, தலைக்கு கூட குளிங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள்கிட்ட இருக்க நெகட்டிவ் பவர் உங்களை விட்டு முற்றிலுமாக போயிடும். அப்போ உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் பவர் வரும். அதில் நீங்கள் எந்த இடம் போனாலும் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி நீங்கள் எந்த விஷயம் ஆரம்பித்தாலும் அதில் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். உங்கள்கிட்ட பணம் வேணும், தொழில் தொடங்கணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக சக்ஸஸில் முடியும். இதுக்கு நம்ம கட்டி கற்பூரம் மட்டும்தான் யூஸ் பண்ணணும்.
மெழுகு கற்பூரத்தை யூஸ் பண்ணக்கூடாது. கட்டி கற்பூரம் உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நல்ல பெரிய கட்டியாக பூங்கற்பூரம் சொல்லுவாங்க, பெரிய பெரிய கட்டியாக இருக்கும். அதை கொஞ்சம் விலை கொடுத்து வாங்கி வச்சுக்கோங்க, ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைன்றப்போ நீங்கள் இந்த மெத்தடு ஏதாவது ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். எல்லாமே பவர்ஃபுல் பரிகாரம் தான். தேவைன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.